என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி. உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் dinesh_mallar. இந்த காணொலி எதற்காக அப்படின்னா, ஒரு கம்யூனிஸ்ட் கட்சி தேவேந்திர குல வேளாளர் சமூக மத்தியில் எந்த அளவுக்கு வந்து பிளவுகள் வந்து ஏற்படுது, ஒரே ஊருக்குள்ள கட்சிக்காண்டி ஒரே சமூகத்துக்குள்ள எந்த அளவுக்கு வந்து பிரித்து வைத்து சூழ்ச்சி செய்து அப்படின்றப்ப தான் இந்த காணொலி வந்து பார்க்க போகிறோம். இது எங்கே நடந்திருக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, திருவாரூர் மாவட்டம் நீடமங்கலம் தாலுகா ஒட்டக்குடி அப்படின்ற அந்த ஊரில் சரவணன் அவர்களுடைய மனைவி சூர்யா இவர்களுடைய தவ புதல்வன் நாலு பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒட்டக்குடின்ற கிராமத்தில் வந்து காதணி விழா வந்து வச்சுருக்காங்க. இதில் பத்திரிகையில் வளரும் தமிழகம் கட்சியோட தலைவர் அண்ணன் பாளை பட்டாபி அவர்களை வந்து அவரோட பேர் வந்து போட்டிருக்காங்க. இதை பொறுத்து கொள்ள முடியாத அதே கம்யூனிஸ்டை சார்ந்த ஒரு நபர் என்ன செய்கிறார் அப்படின்னா, இது யார் அப்படின்றது இந்த ஆடியோ கேட்டோன்னா இது கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக சார்ந்து அவர் மீது வந்து நடவடிக்கை எடுக்கணும். அதே போல் காவல்துறை இவர் மீது வந்து, ஏன்னா ஒரே சமூகத்துக்குள்ள இவரோட கட்சி பிரச்சனை சமூக பிரச்சனைக்குள்ள பிரிவினை ஏற்படுத்துகிறாரு, இவர் மீது வந்து காவல்துறை நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்றக்காண்டி தான் இந்த காணொலி வந்து நாங்கள் வந்து பதிவு செய்கிறோம். இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, கம்யூனிஸ்ட் கட்சியில் மாற்று சமூகத்தை சார்ந்த அவரோட பேர் வந்து நீங்கள் போடலை, அவர் பேரை மட்டும்தான் போடணும், பாளை பட்டாபி வந்து வரக்கூடாது, சமூகம் சார்ந்து யாரும் வரக்கூடாது, அப்படி வந்தால் உங்களோட வீட்டு நிகழ்வில் இந்த காதணி விழாவில் வந்து ஊரே வராது, நாங்கள் வந்து ஊரை விட்டு வந்து நாங்கள் வந்து ஒதுக்கி வச்சுருவோம், உங்களோட அந்த நல்ல நிகழ்வில் வந்து கலந்துக்கிற விட மாட்டோம், இது ஊர் கட்டுப்பாடு அப்படின்னு வந்து அந்த கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த ஒரு நபர் வந்து பேசுகிறாரு. அதோட ஆடியோ வந்து நான் இதில் வந்து பதிவு செய்கிறேன், நீங்கள் வந்து பாருங்கள். நம்ம சமூகத்துக்குள்ள இவ்வளோ கேவலமான ஒரு ஜென்மங்களும் இருக்குதா அப்படின்றது ஒரு கேள்வியாக இருக்குது. ஏதோ வந்து ஒரு திராவிட கட்சியை கூப்பிடாத, பிஜேபியை கூப்பிடாத, காங்கிரஸை கூப்பிடாத, ஏ டிஎம்கே கூப்பிடாத, ஏடிஎம்கே கூப்பிடாத, சமூகமாக அந்த ஊருக்குள்ள நில்லுன்னு சொல்லியிருந்தா கூட நான் வந்து பெருமைப்பட்டிருப்பேன். ஆனால் கம்யூனிஸ்ட் கட்சிக்காண்டி அந்த ஊருக்குள்ள, அதாவது ஒட்டக்குடின்ற ஊருக்குள்ள ஒரு முப்பது வீடு இருக்கு தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்த வீடாமா. இந்த நான் சொன்னேன் இல்லையா சரவணா சூர்யா, இவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா சமூக உணர்வோடு இருக்கக்கூடியவங்க. சரி எல்லார் பேரையும் போடுவோம் அப்படின்ற அடிப்படையில் பாளை பட்டாபி அண்ணன் வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா, ஏன்னா டெல்டா பகுதியில் அவர் சமூகத்துக்கு நல்லா வேலை செய்கிறாரு அப்படின்னால பாலாபி பட்டாபி அண்ணனை வந்து கூப்பிட்டுருக்காங்க. இதை பொறுத்துக்கொள்ள முடியாதவர் கம்யூனிஸ்ட் கட்சியில் மாற்று சாதியில், அதாவது சொந்த சாதியில் உள்ள என்ன சொல்கிறான் பாருங்க, மாற்று சாதியால் பற்றியில் அவரை வந்து நீங்கள் முன்னிலைப்படுத்தணும், அவருக்கு பேரை போட்டால் தான் நாங்கள் வந்து அந்த நிகழ்வில் வந்து கலந்துக்குவோம், இல்லைனா வந்து இந்த முப்பது குடும்பமும் உங்களோட நிகழ்வில் வந்து கலந்துக்காது அப்படின்றத பதிவு செய்கிறார். அப்போ பார்த்துக்குங்க, ஒரு ஊர் குடும்பம் வந்து எப்படி இருக்கணும், ஒரு ஊரில் வந்து குடும்பன் காலாடி இப்படி இருப்பாங்க. அவங்க என்னென்னா ஒரு ஊர் கட்டமே போடுவாங்க. அவங்க என்னென்னா சமூகமாக தான் நிற்பாங்க. ஆனால் இவர் அந்த பொறுப்பில் இருந்துக்கிட்டு யாருக்கு வேலை செய்கிறான்னு பாருங்கள். சமூகத்துக்கு வேலை வேலை செய்யாமல், சமூகமாக நிற்காமல், ஒரு ஊர்க்காரனாக நிற்காமல் கம்யூனிஸ்டுக்காரனுக்கு வந்து வேலை செய்கிறாங்க. யார் யாரெல்லாம் வந்து இன்னைக்கு ஊர் குடும்பனாக இருக்கார்களோ, இல்லை ஊர் காலாடியாக இருக்கார்களோ, இல்லை ஊர் வாரியனாக இருக்கார்களோ, அவர்கள் வந்து எந்த கட்சியை சார்ந்தும் இருக்காத ஆளுக்கு வந்து தயவு செஞ்சு ஊர் குடும்பன்ற பொறுப்பையோ, ஊர் வாரியன்ற பொறுப்பையோ, ஊர் காலாடின்ற பொறுப்பை வந்து தயவு செஞ்சு கொடுங்க. இந்த நபர் இவர் வந்து பாருங்க, அந்த ஊரில் ஒரு பொறுப்பில் இருக்காருன்றக்காண்டி கம்யூனிஸ்ட் கட்சியில் அதுவும் வேற ஒரு சாதிக்காரர் வந்தால் தான் அவரை முன்னிலைப்படுத்தணும், முன்னிலைப்படுத்தினா தான் அந்த முப்பது வீட்டுக்காரங்களும் வருவோம் அப்படின்றத பேசியிருக்காப்புல. இந்த சூர்யா மற்றும் சரவணன் இருக்காங்களா, அவங்க உண்மையிலே மானமுள்ள தேவேந்திர உள்ள வேளாளர் இல்லையா? சூடு சொரணம் சோத்துல உப்பு போட்டு திங்கிறாங்க இல்லையா? டேய், நீ முப்பது வீடு வந்தாலும் சரி வராட்டும் சரி, நீ எங்களை வச்சு ஓட்டை வாங்கிக்கிட்டு நீ தான் வாழ்ந்துட்டு போவ, நீ அப்படியெல்லாம் ஒன்றும் பண்ண வேணாம், நான் வர்றேன் என்ன பண்ணுறேன் அப்படின்னு சும்மா அப்படியே கொடியை கட்டி விட்டு சிவன் பழம்பரம் பண்ணி பிரம்மாண்டமான முறையில் வந்து இந்த கா காதணி விழா வந்து நடத்தி முடிச்சிருக்காங்க. ஸோ நான் நிறைய விஷயங்கள் பேசுகிறத விட அந்த ஆடியோ, அதாவது அந்த குடும்பத்தார், அதாவது சரவணன் மற்றும் சூர்யா அவர்கள் வந்து அந்த கம்யூனிஸ்டுக்காரர்கள்ட்ட பேசின ஆடியோ வந்து நாங்கள் இதில் போடுறேன், நீங்கள் வந்து கேளுங்க. இவரோட சொந்த கட்சி விஷயத்திற்காண்டி ஒரு ஊரையே வந்து ஒரு குடும்பத்தை வந்து பகைக்க வைக்கிறாரு. ஸோ இவர் மீது வந்து காவல்துறை வந்து சட்டப்படியான நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்றக்காண்டி தான் அந்த காணொலி வந்து பதிவு செய்கிறோம். இப்போ அந்த குடும்பத்தார் சரவணன் மற்றும் சூர்யா அவர்கள் வந்து அந்த கம்யூனிஸ்டுக்காரர்கள்ட்ட பேசின ஆடியோ இப்போ பதிவு செய்கிறேன், பாருங்கள். உண்மையிலே இது போன்று இன்னும் டெல்டா பகுதிகளில் நம்ம மக்கள் வந்து இருக்கலாம். முதல் நல்லா வந்து புரிஞ்சுக்கங்க. இந்த கம்யூனிஸ்டாக இருக்கட்டும், திமுக இருக்கட்டும், அதிமுக இருக்கட்டும், இருக்கக்கூடிய எல்லா கட்சியிலும் தன்னை வளர்த்துக் கொள்வதற்காக மட்டுமே உங்களை பகடைக்காக வந்து பயன்படுத்துது. உங்களை இன்னும் வந்து அடிமைத்தனமாக வச்சிருக்கணும்னு இந்த அரசியல் கட்சியெல்லாம் நினைக்குது. ஸோ சுயமரியாதை என்பது தேவை. இந்த சரவணன் மற்றும் சூர்யா போன்ற அந்த சகோதரி போன்ற அவங்களுக்கான சுயமரியாதை போன்று அனைவரும் டெல்டா பகுதியிலேருந்து வரணும் அப்படின்றத கேட்டுக்கிறோம். இப்போ அந்த ஆடியோ பதிவு செய்கிறேன், கேளுங்க.
ஹலோ
இந்தா பே இந்தாண்ணா.
ஆ சொல்லு சரவணா.
விஜய்.
ஆ நான் ஊரு கூட்டம் கூடியிருக்கேன், உட்காந்துருக்கேன், சொல்லு எதாவது பேசணும் நீ.
ஆமா ஆமா விஜய், என்ன விஜய் ரொம்ப ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு அப்புறம் முத முதல்ல என் பிள்ளைகளுக்கு தேவை செய்யறான் நாட்டாம சேர்த்து பேர் எழுதி கொடுங்கன்னா நீங்க அப்படியே லேட் பண்ணிட்டே இருக்கீங்க.
இல்லை இப்போ அதான் இப்போ சூர்யா வந்து கூட்டம் மட்டும் சொல்லிச்சுல, அந்த செய்தி இப்போ சொல்லி சொல்லலையே, அது அதை மாதிரி கூட்டம் மட்டும் சொல்கிறேன்னுச்சு.
ஆ ஆ ஆ.
அப்போ என்ன அது ஏன் நேரில் வர முடியும்?
அதான் இப்ப என்ன என் ப- என் பையனுக்கு வந்து இப்ப காது குத்துறேன் விஜய்.
சரி
நம்ம நாட்டாம பஞ்சாயத்து பேரை எழுதி கொடுங்க.
சரி
பத்திரிக்கை அடிக்க நாலு இல்லை, எனக்கு பத்திரிக்கை அடிக்கணும்.
சரி.
ஆ என்னன்னு பார்த்து செஞ்சு கொடுங்க.
அந்த க நம்ம உங்க நீ இந்த வளர்ந்த மேலே கட்சியில் போயிருக்கில்ல, அது சம்மந்தமா எந்த இதுவும் இருக்க நம்ம அப்படி வரணும்னா நம்ம கம்யூனிஸ்ட் கட்சி பேர் பத்திரிக்கை அது மாதிரி கொடியெல்லாம் தான் பத்திரிக்கையில் போட்டா மாதிரி தான் கிராமம் ஒத்துக்கிட்டு.
ஆமா. ஆ
அப்போ அதுக்கு என்ன முடிவு சொல்ல, அதை சூர்யாட்ட நீ சொல்லி விட்டா நான் வீட்டுக்கார கலந்துக்கிட்டு சொல்கிறேன் அப்படின்னுச்சு.
இப்ப இது வந்து
ஆ
நான் ஃபர்ஸ்ட் பேசிடுறேன், அதுக்கப்புறம் நீங்க பேசுங்க.
ஆ சொல்லு.
இது வந்து என்னோட தேவை, நான் பண்றேன், நான் விசேஷம் பண்ணி நான் பண்றேன், செலவு பண்ணி நான் பண்றேன்.
சரி.
இது யாரு பேர் போடணும் யாரு பேர் போட வேண்டாம் இல்லைங்கிறது என்னோட நிலப்பாடு. இது வந்து ஊருக்காரங்க பேர் போடுறது.
சரி.
இப்ப நாட்டாம பஞ்சாயத்து எனக்கு வேணும், கிராமம் வேணுங்கிறதுக்காக நான் கிராமத்துல கேட்கறேன்.
சரி.
பத்திரிக்கையில யாரு பேர் போடணும், யாரு கட்சி பேர் போடணும், அந்த கட்சி போடணும், இந்த கட்சி போடணும், அது வந்து என்னோட நிலப்பாடு.
சரி.
இதை வந்து நீங்க சொல்லக்கூடாது. இது வந்து எனக்கு கிராமம் வேணும், எனக்கு கிராமம் வேணும், கிராமம் வேணும் தான் நான் உங்கள்கிட்ட நிக்கிறேன்.
ஆ
கிராமத்துக்கு நீங்க நின்னுங்க, கிராமத்துக்காரங்க நின்னுங்கன்னு தான் நான் வந்து கிட்ட வந்து கேட்கறேன்.
ஆ
இதை வந்து என் கட்சிக்காரன் பேர் போட்டாதான் அடி வருவான், என் கட்சிக்காரன் பேர்னா இப்ப கட்சி வேற ஊரு வேற, அதை பத்தி தெரியுமா தெரியாதா?
ம் சரி சொல்லு சொல்லு.
ஆஹ் அது எப்படி கட்சிக்காரனும் ஊருக்காரனையும் ஒன்னா நினைக்கிறீங்க நீங்க?
ம் சரி.
ஆஹ் கட்சிக்காரனையும் ஊருக்காரனையும் எதுக்கு ஒன்னா நினைக்கிறீங்க? என்னோட தேவை நான் ஊருக்காரன் வேணும்ட்டு ஊருக்காரன் நிக்கிறேன், ஊருக்காரங்க எல்லாரும் வேணும், கிராமம் ஒத்துமையா தேவை செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு நான் வந்து நிக்கிறேன்.
ம்.
அப்ப நீங்க பத்திரிகை அடிச்சு கொடுத்துட்டு நீங்க கிராமம் வந்து என்னோட தேவையில கலந்துக்கணும். அது இல்லாம தேவையில வந்து நான் பத்திரிகையில வந்து அவங்க கட்சிக்காரன் பேர் தான் போடணும், அவங்க பேர் தான் போடணும், இவங்க பேர் தான் போடணும், அது எப்படி நீங்க சொல்றீங்க?
ம்.
என்ன அது? இது வந்து இது வந்து கட்சியே கிடையாது எங்களுக்கு. வந்து என்ன வந்து ஜாதி சங்க தலை சங்கம் அது வந்து ஜாதி சங்கத்தை வந்து நான் கொண்டு வரதுக்கு வந்து நீங்க வந்து கட்சியை கொண்டு வந்தா ஜாதி சங்கத்தை கொண்டு வரக்கூடாது அப்படின்னு சொன்னா இது என்ன அர்த்தம்?
ம்.
அது வந்து இது வந்து வந்து அவ எந்த அன்னைக்கு சொன்னா இது மாதிரி கேட்டா ஒன்றும் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா.
ம். ம்.
அதுக்கு தான் நான் சரி நான் பேசுறேன், இங்க நாட்டாம நான் பேசுறேன், அவங்க என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம் அப்படின்னு நான் உங்கள்கிட்ட பேசுறேன்.
ம். நேரில் நீ வர முடியல?
நேரில் நான் இப்போ பம்பாயில இருக்கேன் மாப்பிள்ள.
சரி சரி சரி.
நேரில் வந்து நான் இப்போ எல்லாம் பேசுறேன். நான் பம்பாயில இருக்கேன், அப்பதான் வந்துகிட்டு இருக்கேன் உங்களுக்கு.
இல்லை இப்போ நீ இல்லை இல்லை இப்போ ஊரு ஊரு கூட்டம் கூடி எல்லாருமே உட்காந்துறாங்க.
நான் எப்படி பம்பாயில வந்துகிட்டு இருக்கேன்.
நீ பேசுறது எல்லாருக்குமே காதுல விழுவுது.
சரி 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 சரி.
இப்போ என்ன கருத்துன்னா, முப்பது மொத்தம் நம்ம ஊரில் எழுபது நபர்கள் இருக்காங்க.
ஆ
எழுபது நபர்கள் முப்பது வீடு இருபத்தஞ்சு வீடு இருக்கு.
சரி
ஒத்தா மாதிரி எல்லாமே கம்யூனிஸ்ட் தான்.
சரி.
இதுல வந்து இடையில தங்கையம்மா வந்து ஏற்கனவே ஒரு கட்சிக்கு போனாப்புல.
ஆ
அதை நம்ம மறைச்சு யாரு சத்தியம் நாங்கள் ரெண்டு பேரும் மறைச்சிட்டோம்னா மறுபடியும் போகல வேணாம் நான் கம்யூனிஸ்டோட இருக்கிறேன்ட்டான்.
சரி.
பாலு இருக்கான் பாரு நம்ம மோகன் தம்பி, அவனும் ஒரு கொடி வாசல்ல கொத்துனாப்புல.
ஆமா.
அவங்க அப்பாவை நாங்கள் சொல்லி அவங்க அப்பா அவர் சத்தம் போட்டு வேணாம் இதெல்லாம் பண்ணால் கம்யூனிஸ்ட்ல வந்துருன்னு சொல்லிட்டாப்புல.
ஆ
இல்லை தனிப்பட்ட கருத்து ஒன்றும் இல்லை. முப்பது வீடும் ஒரே கட்சியில் இருக்கிறப்ப நீ மட்டும் தனியாக இருக்கிறது எங்களுக்கு ஒரு ம்
முப்பது வீடும் சரி, முப்பது வீடும் ஒரே கருத்தான அந்த ஒரே கருத்துக்கு நான் நிக்கிறேன், கிராமம் வேணும் நிக்கிறேன்.
ம்
நான் வந்து ஒரு அண்ணா டிஎம்கேக்கோ இல்ல டிஎம்கேக்கோ இல்ல கம்யூனிஸ்டுக்கோ இல்ல காங்கிரஸுக்கோ இல்ல பிஜேபிக்கோ இது மாதிரி தேசிய கட்சிக்கு போயிருந்தா நீங்க வந்து கேட்கலாம், ஏன்னா அடுத்த கட்சி கொண்டாந்து என் ஊருக்குள்ள ஏத்துறேன்னு சொல்லி கேட்கலாம்.
சரி.
இது வந்து என்னோட ஜாதி சங்கத்தை வந்து நான் ஏத்துறேன், ஜாதி சங்கத்தை கூட கொண்டு வரேன் அப்படின்னு கொடியத்தை கொண்டு வரல, என் விஷயத்துக்கு கொண்டு வரேன்.
அது வளரணும்.
என் விஷயத்துக்கு நாலு பேர் வந்தா எனக்கு பெருமைன்னு சொல்லி யார் ஜாதி சங்க தலைவரை நான் கொண்டு வரேன். நான் வந்து அரசியல் கட்சியை நான் உள்ள நுழைக்கலையே, உங்க ஊருக்குள்ள நுழைக்கலையே.
ம். அதாவது
அரசியல் கட்சிக்காரங்களை வந்து நுழைச்சா நீ கேட்கலாம். ஒரு அண்ணாடிஎம்கேக்காரன், ஒரு டிஎம்கேக்காரன், ஒரு தேசிய கட்சிக்காரன், எவனாச்சும் வந்து காங்கிரஸ்காரன் இவனை கொண்டு வந்தா நீங்க வந்து என்ன கம்யூனிட்டி மாதிரி அடுத்த கட்சிக்காரனை கொண்டு வரேன்னு நீங்க வந்து கேட்கலாம். அது நியாயம்.
சரவணா ரெண்டு பாயிண்ட்.
இது வந்து என் ஜாதி சங்கம், இது வந்து என் ஜாதிக்காரனை கொண்டு வரேன், என் சொந்தக்காரன் மாதிரி என் ஜாதிக்காரன், என் ஜாதிக்காரனை கொண்டு வரேன், நாலு பேரும் என் ஜாதிக்காரன் வந்தா எனக்கு பெருமை.
ஐயோ நல்லா நல்லா நான் புரிஞ்சுக்கிறது நல்லா புரிஞ்சுக்க. க- அதாவது நீ இப்ப கட்சி ரீதியா பேச வேண்டாம், கிராம ரீதியா பேசு.
ஆ
நான் சொல்றதை நல்லா கேட்டுக்க.
ஆ
இப்ப வளர்தமிழ வந்து நம்ம பள்ளபாய் ஜாதி தான் இருக்கிறது, எங்களுக்கும் அது நம்ம பெரிய இது கிடையாது.
சரி
தனி அது வந்து ஒரு பள்ள ஜாதிங்கிறது அது ஒரு கட்சி தான். அது வளரும் தமிழகம்.
சரி
அது ஃபர்ஸ்ட் நல்லா புரிஞ்சுங்க, அது ஒரு கட்சி தான்.
சரி.
அதுல இருக்கும்போது நம்ம கிராமத்தோட கட்டுப்பாடை மீறி அந்த கட்சியில போய் இருந்து காது குத்துனா நாங்க வரமாட்டோம். ஒத்தா மாரி கம்யூனிஸ்ட்ல இருந்து பேரு போட்டாதான் வருவோங்கிறது எங்களுடைய கருத்து.
இது என்னது என் வீட்டு தேவை, நான் செலவு பண்ணி சிக்கிறது வந்து நீங்க வந்து அந்த கட்சியில இருந்தாலும் வருவேன், இந்த கட்சியில இருந்தாலும் வருவேங்கிறது.
இல்ல இரு வரதான்டா.
அதாவது வந்து நான் இருபது வருஷம் நான் கல்யாணம் பண்ணி இருபது வருஷம் ஆகுதியா
என்னது நான் இப்ப என்ன பேசிக்கிட்டு இருக்கேன்ப்பா?
என்ன அன்னைக்கு என்ன பண்ணீங்க?
சரி ரெண்டு இரு.
மாப்பிள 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 நான் சொல்றது கேளு.
அது ஆ ஆ
நான் இருபது வருஷம் ஆகுது கல்யாணம் பண்ணி.
மாப்ப இரு சரவணா, நீ ஓடி ஓடி பேச வேணாம். கிராமத்தோட கருத்து அதான். நான் மட்டும் தனிப்பட்ட முறையில எல்லாம் முப்பது பேர் ஆளுகளையும் நாட்டாம் பஞ்சாயத்து கணக்கு பிள்ளை எல்லாம் சேர்ந்து இதான் முடிவு.
ஆ ஆ என்ன முடிவு?
இதுல உண்டு இல்லைன்னு ரெண்டே பாயிண்டா முடிச்சுக்க, அவ்வளவுதான். நீங்க வந்து எங்களோட சேர்ந்து எங்களோட பேரை போ கட்சி பேரை போட்டு போட்டாதான் நாங்க வருவோம்.
சரி
இதுல வந்து வேற மாற்று கருத்து பே- பேரை இது போட்டு வந்தா நாங்க வரமாட்டோம். இதான் எங்களோட கருத்து. அது என்னன்னு முடிவு பண்ணிக்க.
சரி சரி. அப்போ ஒன்று கிராமம் ஒன்று செஞ்சிருங்க.
ஆ
நான் வந்து இப்போ வெளியில கட்டி கொடுத்த பொண்ணுங்களுக்கு சேவனை செஞ்சிருக்கேன், ஊருக்காரங்களுக்கு எல்லாருக்கும் சேவனை செஞ்சிருக்கேன், கல்யாணம் காது குத்தி நல்லது கெட்டது எல்லாம் செஞ்சிருக்கேன்.
சரி சரி.
ஊரை முன்னிட்டு எனக்கு வாங்கி கொடுத்துருங்க எல்லாத்தையுமே.
ஏன் அது நீ தனிப்பட்ட முறையில செஞ்சிருக்காரு, அவங்கவுங்களும் நீ கேட்டுக்க. நான் செஞ்சு எனக்கு ஆயிரம் ரூபாய் நீ போட்டிருக்க.
அது எப்படி அப்புறம் ஊருன்னு ஊரு நான் முப்பது குடும்பம் முப்பது குடும்பம் சொன்னா நான் கேட்கணும்னு சொல்றேன்.
இரு ஆ
முப்பது குடும்பம் நான் சொன்னா முப்பது குடும்பமே என் பேச்ச கேட்கும், என் கிராமத்து பேச்ச கேட்கும்னு சொல்றேன்.
ம்
அப்ப நீ நின்று கிராமம் நின்று எனக்கு வாங்கி கொடுத்துரு, சேவனை செஞ்சு வாங்கி கொடுத்துரு.
நான் நான் சொல்றேன் கேளு. இப்போ எனக்கு நீ ஆயிரம் ரூபாய் பணம் போ கேளு.
ஆ
நான் எனக்கு ஆயிரம் ரூபாய் பணம் போட்டிருக்க.
ஆ ஆ
நான் தனிப்பட்ட முறையில போட்டிருக்கேன். நான் அதுக்கு பணம் என்னவோ அதுக்கு நான் போட்டுருவேன். அவங்கவுங்க தனிப்பட்ட அது கிராமம் நின்று மொய் பணம் வாங்கி கொடுக்குறங்கிறது நம்ம வேலை. அது உன்னுடையது.
நீ கிராமம் தானே சொல்றீங்க, அப்ப கிராமம் தானே சொல்றீங்க. என்கிட்ட வந்து நம்ம கிராமம் வந்து என் கட்சிக்காரன் போட்டு போட்டாதான் வருவோம், இல்லைன்னா வரமாட்டோம் அப்படின்னு கிராமம் தானே சொல்றீங்க.
கிராமம் நல்லா புரிஞ்சு. கிராமம் வந்து உனக்கு பணம் போடுறதுக்கோ மொய் போடுறதுக்கோ தனி நபருக்கு நாங்க தடுக்கல. அது அவங்கவுங்க விருப்பம்னா அன்னைக்கு டொரன்னு சொல்லிட்டு நாங்க கிராமம் தட்டாலும் உன் காரு வீட்டுக்கு யார் யார் என்ன செய்யணுமோ போகணுமோ தனிப்பட்ட முறையில அவங்க அவங்க செஞ்சுவாங்கன்னு. கிராமம் நிக்காரு, அவ்வளவுதான்.
சரி.
இந்த ரெண்டு விஷயம் தான். நீ கட்சிக்கு தான் இப்ப பேசுறது, நான் வேறக்கும் பேசல.
நான் இப்ப நான் வந்து நான் வந்து பெருசா நான் ஒன்றும் பேச வரல.
ம்
கிராமத்தை வந்து நான் ஒதுக்கல, கிராமம் வேணும்னு தான் நான் போது நிக்கிறேன். நான் வந்து இப்ப இருபத்தி ரெண்டு வருஷம் ஆகுது கல்யாணம் பண்ணி, காது குத்தில இருந்து கல்யாணத்துல இருந்து கோயில் திருவிழாவில இருந்து ஊர் பங்கன்ல இருந்து எல்லா விஷயத்துக்கும் ஊரு கட்டுப்பட்டு தான் நிக்கிறேன்.
ம் ம்
இன்ன வரலையும் ஊரு கட்டுப்படாம எந்த விஷயத்திலும் நான் போனது கிடையாது.
ஆ ம்
ஏன்னா இன்ன வரலையும் நான் ஊரை அனுசரிச்சு தான் நிக்கிறேன், ஊரு வேணும்னு நிக்கிறேன்.
அதான் ஆமாப்ல.
நீங்க ஊரு வேணாம்னு சொல்ல சொல்ல முழுசா பேசுறான் கேட்டுங்க.
இல்ல. ம்
நான் எல்லாத்துக்கும் ஒத்துதான் ஊரு வேணும்னு நிக்கிறேன். இது வரைக்குமே நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டு வயசு ஆகுது, நாற்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் இன்ன வரலையும் ஊர் கட்டுப்பட்டு தான் நிக்கிறேன்.
ஆ ம்
இப்ப வந்து கிராமம் எனக்கு வேண்டாம், என் கட்சி அடிப்படையில் வந்தா கிராமம் வா, இல்லைன்னு வரமாட்டேன்னு சொல்றேன்.
ம்
அப்ப கிராம அடிப்படையில என்ன எனக்கு அந்த செஞ்ச செய்வெல்லாம் வாங்கி கொடுத்துருங்க.
ஏ இது எப் நான் சொல்றது நல்லா கேட்டுக்க. நாங்க கிராமம் ஆ, எப் இல்ல இல்ல.
எல்லாம் உங்க உங்க பேச்சுக்கே நாங்க வர்றோங்க. இப்ப ஆ ஆ
என் கட்சி அதாவது நல்லா கேட்டுக்கய்யா. அதாவது நான் சொல்றது வந்து உன் வீட்டு காது குத்த தடுக்கிறதுக்கோ உங்களுக்கு வர மாட்டேங்கிறதுக்கோ எங்களுக்கு கோட்பாடு கிடையாது.
அப்ப இது தடுக்கிற மாதிரி தானே மாப்பிள்ள, இது தடுக்கிற மாதிரி தானே மாப்பிள்ள வந்து.
ஏன் இ- இல்லை, அதெல்லாம் இல்ல.
நான் கிராமம் வேணும்னு நிக்கிறேன், நீ வேண்டாம்னு சொன்னீங்கன்னா அது என்ன அர்த்தம்? அது வந்து கிராமம் தடுக்கிற மாதிரி தானே இருக்குது.
நாங்க வந்து கிராமம் உன்னை வேண்டாம், அது உன்னுடைய விருப்பம். நீ வேணுங்கிறது வேணாங்கிறது உன்னுடைய விருப்பம்.
ஆ
நாங்க வந்து உங்களுக்கு நீங்க தான் வந்து எங்களை கேக்குறீங்க, புரியுதா?
ஐயோ நான் வேணும்னு தான் நிக்கிறேன், கிராமம் வேணும் தான் நிக்க நிக்கிறேன்.
வேணும்னு தான் நிக்கிறேன்.
இந்த மூணு நாளா வந்துகிட்டு இருக்கேன்.
அப்ப நாங்க சொல்றது நாங்க சொல்றது வந்து உன்னை வேணுங்கிறதுக்காக நாங்க அழைக்கல.
அது எப்படி அது எப்படி ஒரு தனிப்பட்ட நீ வந்து ஒரு கோயில் விசேஷம் செய்ய, ஒரு பொது நான் இந்த மாதிரி ஓடி ஓடி பேசுறேன், நீ கோயில் விசேஷம் செய்ய இல்ல பொது விசேஷம் செய்ய, அதுல உடனே ஜாதி சங்கத்தை நுழைச்சா நீ ஏன்டா அதான் கமிட்டி ஏன்டா என் கோயில் திருவிழா கூட ஜாதி சங்கத்தை நுழைக்கிற, ஒரு பொது விஷயத்துல ஜாதி சங்கத்தை நுழைக்கிற அப்படின்னு கேளு.
இதான் இங்க ரெண்டு கருத்து. இது மா- நான் ம்.
நீ கேளு, என்னோட கேளு, நான் மன்னிச்சுக்கிறேன்.
சரவணா, ஓ- நான் சொல்றது கேளு சரவணா.
இது வந்து என் சொந்த தேவை. நான் சொல்றதை கேளுங்க, ஒரு நிமிஷம் கேட்டு பேசுங்க.
ஆமா.
இது வந்து என்னோட சொந்த தேவை. நான் காசு செலவு பண்ணி என் பிள்ளைகளுக்கு காது குத்துறேன்.
ம், தாராளமா.
என்ன நான் கிராமம் வேணும்னு நிக்கிறேன், நான் கிராமம் வேணும்னு நிக்கிறேன்.
ஆ.
அப்ப கிராமம் வந்து வந்து செஞ்சு கொடு, அதுதான் நான் கேட்க முடியும்.
ம். கிரா கிரா
இதுல வந்து நான் கட்சி என் கட்சிக்காரன் போட்ட பேர் போட்டாதான் வர முடியும், இதெல்லாம் வர முடியாதுங்கிறது என்ன நியாயம்? இது வந்து இது யாராச்சும் நாலு பேர் சொல்லுங்க, கிராமமே கலந்து பேசுங்க.
இது நான் இல்ல இல்ல. ம், ம், அதான் சொல்றேன், உன் கருத்து நீ சொல்லிட்ட, எங்க கருத்து நாங்க அதான் சொல்றோம். ஒரே கருத்து எங்க கருத்து எங்களுக்கு எங்களுக்கு
அப்ப அப்ப உங்க உங்க கட்சிக்காரன் பேர் போட்டாதான் நீங்க வருவீங்க, இல்ல நீங்க வர மாட்டீங்க.
எங்க இதுல ஒரு கோட்பாடுல பத்திரிக்கை பண்ணி எங்களுக்கு பேச்சுவார்த்தை பண்ணாதான் நாங்க வருவோம் சரவணா. இது ரெண்டாவது இன்னொன்னு வந்து போன்ல பேசுறதுக்கான விவாதம் கிடையாது.
எப்படி
நேர்ல வந்தா இன்னும் பேசலாம். எனக்கு நீ போன்ல அது வர முடியலங்கிறப்போ சூர்யா கிட்ட மத்தது சொல்லிக்க.
நேர்ல பேசுறதுக்கு நான் வந்து இப்ப வெளியில இருக்கேன் மாப்பிள்ள, வெளியில இருக்கிறதுனால வர முடியல.
இதான் செய்தி, ரெண்டே பாயிண்ட் தான் சரவணா. இருந்திருந்தா வருவோம், இல்லைன்னா நாங்க வர மாட்டோம். அது உங்களுடைய கருத்து என்னவோ அதான். கண்-
எப்படி அது சொல்லுங்க, இதுதான் இதுதான் சொல்லாத, உண்மையை சொல்லு. எதா இருந்தாலும்
உ- உண்மைதான். அப்புறம் என்ன, நீங்க வந்து எங்க அடிப்படையில நடந்தனாதான் காது குத்துக்கு நாங்க வருவோம் கிராமம், இல்லைன்னா வராது.
அதாவது அதாவது உங்க கட்சிக்காரன் உங்க கட்சிக்காரன் பேர் போட்டு அடிக்கணும்.
ஆமா.
அப்படி பிரிச்சு தானே பேச வரீங்க.
ஆமா.
உங்க கட்சிக்காரன் பேரை போட்டு அடிச்சா நீங்க வருவீங்க, இல்லைன்னா வர மாட்டீங்க.
ஆமா. ஆமா, கிராமம் வராது. நாங்க எல்லாமே ஒரே கிராமம் தான் இருக்கோம்.
இப்ப எங்க உங்க கட்சிக்காரன் பேர் போட்டு எங்க எங்க ஜாதி சங்க தலைவர் பேர் போட்டா
ஐயோ, நாங்க ஜாதினா அப்புறம் நாங்க எந்த ஜாதியா?
இல்ல இப்போ நீங்க அப்படிதான் சொல்றீங்க.
நாங்க என்ன அகமுடையதாரா வெள்ளாளரா?
உங்க கட்சி எங்க ஜாதியில பேசுறீங்க, அப்புறம் உங்க கட்சி எங்க ஜாதியில பேசுறீங்க. இப்ப வந்து நான் வந்து கரெக்டா தானே பேசுறேன்.
சரி, இதான் கருத்து. நான் க- அடுத்தது வரேன்ற வேணா பேசுண்டாய்.
அதாவது வந்து மாப்பிள்ள,
இந்தா வரேன்.
என்ன சொல்லு, என்ன சொல்லு?
ம், அவ்வளவுதான். அப்புறம் ரெண்டு பாயிண்ட் தானே பேசுறதுக்கு இருக்குது.
சரி, நம்ம கட்சியை விட்டு வேற கட்சிகள் மாறி போயிட்டாங்க. அப்புறம் மறுபடியும் கட் பண்ணாங்க. கட்சியை விட்டு வேற கட்சி அப்படி அளமா
ஹலோ கட்ச விட்டு அவன் விஜய் விஜய்கிட்ட கூட.
போது வேற கட்சி போயிட்டு ரெண்டு வருஷமும் தெரியும் எங்களுக்கு. எப்போ வரப்போது அப்போ புதிய இருக்கிறாப்புல பண்ணிருந்தோம்.
ஹலோ ஹலோ.
என்ன என்ன யாரு கொடி நட போறா, கொடி நட போறான்னு சொல்லுங்க. ஆ, வேற கட்சிக்கு என்ன கட்சிக்கு போயிருக்கோம்? வேற கட்சிக்கு அது எப்ப தெரியுது உங்களுக்கு? அப்ப ரெண்டு வருஷமா என்கிட்ட வரி வாய்தா வாங்காம இருக்க வேண்டியதுதானே, அம்மா காசு வாங்காம இருக்க வேண்டியது. அப்புறம் ஊர் ஓட்டுறமானா என்ன?
நான் எப்ப நீங்க வருவீங்க? நான்
இருங்க, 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 நான் நான் கேட்கிறேன்.
ஆ, ஆ.
இரு இருமா சத்தம் நீ பேசுறியாமா? அப்ப கடுப்பு போறான். யாரும் பேசாதீங்க.
யாராச்சும் உட்காந்து பேசுவாங்க, இப்ப கண்ணு கலப்பா.
நல்லா கேளு. சேகர் பாப்பா வந்து ஐரப்பா கூட்டம் போடுறப்ப இப்ப கிளி பிரச்சனைக்கு நல்லா நான் எதுக்கு உதாரணம் சொல்றேன், பாக்கியராஜ் பிரச்சனைக்கு சேகர் பாப்பா கட்டிச்சு ஊரை விட்டு ஒதுக்கி இருந்துச்சு. என்கிட்ட வரி வாங்கினேன், ஏன் வாங்கினேன், எதுக்கு வாங்கினேன்னு கேட்டுச்சு. அதுக்கு ஐரப்பா என்னம்மா சொன்னாரு, தங்கையன் செத்து கிடக்குறாப்புலங்கன்னா இங்கே வந்து சம்மந்திபுரம் நிக்குது. அங்கன வந்து நாங்க தடுத்தோம்னா என்ன ஆகும்? ஏன் நீ செய்யக்கூடாது, வரி பணம் கொடுக்கல, சம்மந்திபுரம் செய்யக்கூடாது. அன்னைக்கு விட்டோம் அந்த சரி பா மனிதா ஓட்டு கிராமத்துல செய்யிட்டு சம்மந்திபுரம் அப்படின்னு அந்த விட்ட பின்விளைவே நீங்க மக்கா நாள் கிளி பிரச்சனைக்கு இங்க மோகன் நதியை விட்டு வாசல்ல சேகர் பாப்பா என்ன இருக்குது, நீ கிராமம் தான் என்னிட்ட ஓடியாந்து வரி வரி வாங்கினு ரெண்டு வருஷமா நீ போறது வர்றது எல்லாருக்குமே தெரியும், புரியுதா?
ம். ம். ம்.
யாருக்கும் தெரியாம இல்ல, முப்பது ஆளுகளுக்கு வந்து பிள்ளைங்களுக்கு தெரியும். நாங்க ஏன் கேட்கலன்னு ஒரு கேள்வி கேட்கறது தெரியுமா?
ம். ம்.
நேரங்காலம் வரப்பதான் கிராமம் இழுத்து பிடிப்போம்.
நேரங்காலம் வரப்ப நீங்க கேக்குறீங்க, ரைட்டு, நான் ஒத்துக்கிறேன்.
ஆஹ் ஆஹ் ஆஹ்
நேரங்காலம் வரப்ப கேக்குறீங்க. அப்ப அதுக்கு முன்னாடி எதுக்கு என்கிட்ட வரி வாய்தா வாங்குனீங்கன்னு கேக்குறேன். நீங்க அப்பயே வந்து ஒதுக்கி வச்சிருக்க வேண்டியதுதானே?
ஆஹ் அந்த ஆஹ் இத கேளு. இந்த இப்ப இந்த இப்ப கேட்கறதுல நல்ல கேள்வியா கேட்கிற.
ஆ.
இது என்ன கோட்பாடுன்னா, சரி போறது போகட்டும், நம்ம இருக்கட்டும், உடனே நிப்பாட்டக்கூடாது, அதுவா மாறி வரட்டும், என்ன நடக்குதுன்னு பார்த்து கிராமம் கவனிச்சுருந்தோம்.
ம். ம்.
வேற ஒண்ணும் நாங்க பண்ணல.
ம்.
அந்த நேரத்துக்கு நீ கொடி நேரத்துக்கு நாலு பேருக்கு வந்துச்சு கொடியை எடு, அதெல்லாம் கிராமத்துல சேராதுன்னா அந்த கோட்பாடு வேற மாதிரி போயிடும் விவகாரம்.
ம்.
சரி நீ செய்யறத செய்ய, எப்படியா இருந்தாலும் நீ கிராமத்துக்கு வருவ அப்படிங்கிற ஒரு கோட்பாடு நாங்க இருந்தது.
ம். ம். ம்.
நீ இப்ப அந்த இக்க வச்சு பேசக்கூடாது, இது ஒரு பெரிய விஷயம் இல்லை. நாங்க வரி வாங்க இன்னைக்கு நிப்பாட்டினா கூட நாளைக்கு நீ கொடுக்காம இருக்க போற, அது ஒரு பெரிய விஷயம் இல்லை.
ம். ம்.
சரி ஊரோட ஒத்து போது நம்ம ஒன்றும் அனுசரிக்க வேணாம், அது என்ன பண்ண பண்ணட்டும் நாங்க இருந்தோம். அதான் விஷயம், வேற ஒன்றும் விஷயம் இல்லை.
ஆ. இப்ப வந்து ஆ, கிராம ரீதியா பத்திரிக்கை அடிக்கிறதுல கட்சிக்காரவங்க பேரை போட்டு அடிச்சா கிராமம் வருவீங்க.
நீ கொரோனா சொன்னிச்சுல ஐயே.
எனக்கு புரியல, அதான் நான் கேக்குறேன். இப்ப கிராம ரீதியா பத்திரிக்கை அடிக்கிறோம்ல, அதுல வந்து கட்சிக்காரவங்க பேரை போட்டு அடிச்சா வருவீங்க, இல்லைன்னா கிராமம் வரமாட்டீங்க.
ஆமா ஆ ஆமா கிராம ரீதியா நான் என்னோட முடிவு இல்லை. கிராமத்தில் கொரோனா சொன்னிச்சுல, எங்க ரீதியா எங்க கட்சி ரீதியா வந்தாதான் நாங்க கிராமம் வருவோம், இல்லைன்னா நாங்க வர மாட்டோம்.
ஆ.
இதுதான் சிஆர்.
இந்த கட்சியில இருக்க கூடாது.
எந்த கட்சியில?
எப்படிங்க அதை பெரிய போ.
அது மறுபடியும் நான் சொல்றேன், நீ சேர்ந்து அடிச்சுட்டு விசேஷம் பண்ணிட்டு மறுபடியும் மாறி போனா கூட நாங்க கேட்க போறது இல்லை.
அப்புறம்
வரி வரியா கட்டுவோம்.
இப்ப நீங்க உங்க இங்க இந்த உள்ள ரீதியில வந்து நாங்க பத்திரிக்கை அடிச்சு செஞ்சா அவங்களுக்கே நாங்க வர சொல்லக்கூடாது, உங்களை மட்டும்தான் வர இருக்கணும்.
எப்போ நேரம் வருமோ அப்பதான் நாங்க கேட்போம். உங்க உன் விருப்பம். அது பத்திரிக்கை போட்டு அவங்க ஏன் அது என்ன என்ன பண்ண போறாங்க?
இரு இரு இரு, புரியல.
அவங்க வர்றதை பத்தி நாங்க சொல்ல போறது இல்லையா?
ஆ, அப்புறம் என்னத்துக்கு தான் இப்ப நீங்க ஆட்சேபனை தெரிவிக்கிறீங்க? அதை மட்டும் எனக்கு விளக்கமா சொல்லுங்களா?
எங்க கிராமம் முப்பது குடும்பமும் கம்யூனிஸ்ட்ல இருக்காயி.
ஆ.
ஒரே செய்தியா நான் சொல்றேன், நீ மட்டும்தான் வேற கட்சி போறங்கிறதாக ஒரு கோட்பாடு இருக்கு.
ஆ. ஆ.
எங்க கட்சி ரீதியா கிராம ரீதியா நீ காது குத்துனா அங்க எல்லாரும் மனப்பூர்வமா வருவோம், இல்லைன்னா வரமாட்டோம்.
ஆ.
இதுதான் முடிவு, எங்க முடிவு.
நான் வேற கட்சி ரீதியா பத்திரிக்கை அடிச்சு நான் கொடுக்க போறேன்னு யாரு உங்கள்ட்ட சொன்னது? நான் வந்து சொன்னேனா?
எங்க இப்ப நீ கட்சியில இருக்கிறத வச்சுதானே நாங்க இடம் போடுறோம்னா, போற வர்ற கொடி ஊனுன்னா அப்புறம் சரி கொடி கூட்டத்துக்கு போனா வந்தா போனா அப்புறம் எல்லாரையும் இந்த கட்சியில ஈடுபாடு இருக்கிறது எல்லாருக்குமே தெரியும்.
கட்சியில இருக்கிறத வச்சு எடை பண்றீங்க. யாரு கொடி உண்ணுனா? ஆ.
அந்த செய்தி வந்தோன்னா இந்த இது வைக்க நீ கட்சியில இல்லைன்னா நாங்க இதை கேட்க போறோமா? என் மாதிரி நாங்க கூட்டத்துக்கு காது குத்துவோம்.
ம்.
ம் இதே அந்த பஞ்சாயத்தே வாங்குறேன். நீ எங்களோட இருந்தீங்கன்னா ஏன் நீ வந்து கூட்டங்களே பத்திரிக்கைன்னு கொரோனா கிட்ட ஒரு வார்த்தை சொல்ல போற, நாங்க நாலு பேர் வந்து பத்திரிக்கை அடிக்க போறோம்.
ம். சரி, நான் நீங்க சொல்லிட்டீங்க, நான் ஒண்ணே ஒண்ணு சொல்லிடுறேன். நான் ஒண்ணே ஒண்ணு சொல்லிடுறேன்.
ஆ
இப்ப நீங்க
முடிச்சிட்டியா?
ஆ
ஆ சொல்லு சொல்லு.
நீங்க இப்ப என்ன சொல்றீங்க? இந்த கட்சி ரீதியா பத்திரிக்கை அடிச்சா நாங்க கிராமம் வருவோம், இல்லைன்னா நாங்க கிராமம் யாரும் வரமாட்டோம் அப்படிங்கிறீங்க.
வில்லேஜ் பேசுறேன்.
பேசு பேசு.
ஆ சரி, ஆ சொல்லு.
அப்படிங்கிறீங்க. இந்த கிராம ரீதியா பத்திரிக்கை நாங்க கட்சிக்காரங்களை போட்டு அடிக்கிறோம். நான் அடிக்கிறத பத்தி நான் எதுவுமே சொல்லவே இல்லை, அடிக்கிறேன்.
சரி
ஆனா எங்க ஜாதியில உள்ள சங்க தலைவர்களும் வருவாங்க.
சரி.
அது
அது யாருக்கா ஜாதி
ஆஹ்
நாங்க
யாரு நீ என்ன நீ பேசு ஆ பேசுன கூட பேசு
ஜாதி அது
அதுதான் உங்களுக்கு தெரியலையே, எங்களுக்கு தெரியுது, நாங்க வர்றோம்,
பேசு.
இல்ல கேக்குறேன், ஜாதி ஜாதின்னு சொல்றியா?
அவ்வளவுதான். தெரியல உங்களுக்கு தெரியலங்கும் போது இங்க வந்து என்னால விளக்கம் சொல்ல முடியாது.
அதுக்கு தான் செய்யுது கிராமம் இல்ல.
நம்ம என்ன
என்ன இதுதான் மயில் பிரச்சனை. அதாவது நீ கட்ட விட்டு தாஜி சங்கம் கட்டிட்டு போயிட்டா அது எங்களுக்கு பிடிக்காத, நாங்க வரலத்தா.
ம். சரி, நீங்க வர வேண்டாம். நீங்க தான் கிராமம் சொல்றது எல்லாருமே கேட்பாங்கன்னு சொல்றீங்கல்ல. கிராம முறைப்பாடுல நாங்க என்ன சொன்னாலும் கிராமம் கேட்கணும்னு சொல்றீங்கல்ல. நீங்க கிராமம் வர வேண்டாம். இங்க யார் யாருக்கு என்னென்ன செஞ்சிருக்கணும், இங்க உள்ள பிறந்த பொண்ணுகளுக்கு என்ன செஞ்சிருக்கணும், உங்க கிராம கட்டுப்பாடு படியே நான் வர்றேன். நீங்க கிராம முன்னணியில இருந்து எனக்கு எல்லாத்தையும் வாங்கி கொடுத்துருங்க. நீங்க வர வேணாம்.
வாங்கி வசூல் பண்ண முடியாது. அது எங்களுக்கு எங்களுக்கு இல்ல, எங்களுக்கு அது இருக்காதா இல்ல
அது எப்படி அப்புறம் நீங்க எல்லாத்துக்கும் ஒப்புக்கொண்டு தானே வர்றீங்க? நீங்க ஒப்புக்கொண்டு தானே வர்றீங்க. நாங்க வர முடியாது, கிராம கட்டுப்பாட்டுல இருக்கோம்னு சொல்றீங்கல்ல. அந்த கிராம கட்டுப்பாட்டுல உள்ள நீங்க இதே கிராமத்துல தான், மத்த கிராமத்துல உங்க நான் வாங்கி கொடுக்க சொல்லல, உங்க கிராமத்துல தான் நான் வாங்கி கொடுக்க சொல்றேன்.
அதெல்லாம் கொடுப்பாங்க.
ஆஹ் அப்படி பேசுங்க.
அதாவது சூர்யா, நீ இப்ப இப்ப இல்ல இல்ல அதாவது நான் ஒண்ணு சொல்லவா,
யாரும்
ம்.
நீ இப்படி இருக்க வைக்கிற, நீ அப்படி இருக்க வைக்கிற.
நான் அப்படியெல்லாம் இக்கு வைக்கல.
இல்ல இல்ல நான் சொல்லுங்களே, நீ இப்படி பேசுறியா, நம்ம இப்படி
ஆஹ்
ஓகே தானே தெரியுது.
பேச பேசுற.
அப்புறம் எல்லாம் இல்ல.
அதாவது நீ துரண்ணனுக்கு எனக்கு
நம்ம இந்த வார்த்தையை சொல்றோம், அவன் அந்த வார்த்தையை
தங்கவேல மாமாவுக்கு உங்களுக்கு நீ செஞ்சிருக்கேன் ரெண்டாயிரம் ரூபாய் அவங்க வந்து தாராளமா உனக்கு வந்து செய்வாங்க.
ம். அத கிராமம் மறைக்க மாட்டீங்கல்ல?
அதை ஏன் நாங்க மறக்க? தனிப்பட்ட முறையில அவங்க வந்துருவாங்க, அதை நாங்க மறக்க மாட்டோம்.
ஆ.
கேட்டு அவங்க
ஆ.
ஆஹ் அது இது இப்படி மறப்பாங்க உனக்கு.
அதே மாதிரி இப்ப இங்க இந்த தெருவுல
நான் சொல்றேன், எனக்கு வளகாப்பு நீ ஆயிரம் ரூபாய் பணம் போட்ட, அதுக்கு பதில் நான் என்னவோ நான் வந்து செஞ்சு எங்க அம்மா விட்டு நான் வந்து செஞ்சுட்டு வந்துருவேன். ஆனா கிராமம் ஆஹ் அதை நீ வந்து அதை வந்து நாங்க தடுக்கவோ போவோ எதுவும் பண்ண மாட்டோம்.
உனக்கு செய்யாதவங்க நீ கேட்டு வாங்கிக்கலாம்.
அது உன் விருப்பம்.
ம்.
அது எப்படி செய்ய மாட்டோம், அது உன்னுடைய விருப்பம்.
அதே மாதிரி இங்க சொந்த மதத்துல உள்ள பேரு போட்டு நாங்க பத்திரிக்கை அடிச்சு தேவை செஞ்சாலும் நீங்க அங்க போக கூடாதுன்னு கிராம கட்டுப்பாடு போட மாட்டீங்க சொந்த மதத்துலலாம்.
எங்க ஊருக்கு எங்க ஊர் சம்பந்தமா யாரும் போடாத,
ஆ அடிச்சோடாது அடிச்சோடாது.
யாரு
எங்க ஊர் சம்பந்தம் யாரும் போடக்கூடாது.
எங்க ஊர்ல எங்க
எப்படி போடக்கூடாது?
ஆஹ் அது தப்பு,
ஆ அடிச்சோட அடிச்சோடாது,
ஆ?
அது தப்ப
அடிக்க கூடாது.
அப்ப என்ன ஊரை விட்டு நீங்க ஒதுக்கி வைக்கிறது தானே பேசிட்டு இருக்கீங்க?
கூடாது, அது அது அடிக்கக்கூடாது.
அரே அப்புறம் ஊர் வேண்டாம்னு போகும்போது ஊரை ஒதுக்கி தான் போன ஒண்ணா.
நீங்க
அப்புறம்
ஒதுக்கி தானே வைக்கிறீங்க.
எங்க இதே செத்தாவளி. அப்புறம் நான் பேசுறேன், அப்புறம் நாட்டம் நான் பேசுவேன் இங்க
பேசு பேசு பேசு.
பேசு பேசு.
போனேன்று.
ம்.
அப்புறம் எங்களை வேண்டாம்னு போகும்போது அப்புறம் ஊரை ஒதுக்கி தான் போனோம்.
நான் வேண்டாம்னு சொல்லல. நீங்க தான் எங்களை கூப்பிடுறீங்க.
அப்புறம் என்ன அப்பனா வா, நாங்க சொல்ற வரைக்கும் வா. போனா நாங்க நாங்க என்ன சொல்றோமோ அதே மாதிரி சரியா.
என்ன சொல்ற வழி? என்ன சொல்ற வழி? இந்த கட்சி இந்த கட்சிக்காரவங்க போட்டு பத்திரிக்கை அடிச்சு கம்யூனிஸ்ட் வந்தா நாங்க
இது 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 பண்ணி கட்டி கொடுத்து எத்தனை வருஷம் ஆயிட்டு நாங்கெல்லாம் பத்தி அடிக்க நீ பாத்திருக்கியா? நீ வந்து
எனக்கு ஏன்னா அந்த பேரை நான் வாக்கு அறுபத்தி லட்சமா நான் வேண்டாம்னு போறேன். என்னைக்கு நான் ஐம்பதாயிரம் பணம் வாங்கி உங்க ஆளு முப்பது பேரை காட்டாக்கி கொடுத்தாங்க. யாரு கொடுத்தா? ஆ, இந்த ஊர் ஆளு கொடுத்தா. எனக்கு யாரு சம்பளம் கொடுத்தா?
யாரு யாரு
இந்த கிராமத்தை தான் நான் சொல்றேன். கேளுங்க கிராமத்தாங்கள.
என்ன செய்யல?
என்ன தெரியல, கேளுங்களேன்.
யாரு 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 செய்யல?
பேசுறேன் பேசுறேங்கிறீங்க.
என்ன செய்ய?
எதுக்கு வச்சுட்டு போச்சு?
ஏன் மன்னார்குடி மக்கள்
அவங்க கொடுக்கணுமா கொடுக்கணும்ல அவங்க
கொடுக்கல. அப்ப அந்த நான் கட்சியில இருந்தால பத்து வருஷமா ஏன் எனக்கு பத்தாத ஃப்ரீயா சேர்ந்த ராதாண்ணா கூப்பிடுங்க நேரா. ராதாண்ணா கை நீட்டி என்கிட்ட ஐயாயிரம் வாங்கினாரு. என்கிட்ட பத்தா ஐம்பதாயிரம் பணம் வாங்கினாரு. எட்டு பத்தா லோன் அப்படியே கட்சி என்ன செஞ்சு கொடுத்துச்சு உங்க கட்சி எனக்கு? என்ன செஞ்சு கொடுத்துச்சு கேக்குறேன்.
அப்படியே வர சொல்லு, அப்படியே வர.
ஒண்ணும் செய்யல, ஒண்ணும் செய்யலன்னு தானே போனேன். வரலையா நான்? ஒண்ணும் செய்யலன்னு தானே கட்சி விட்டு கட்சி போனேன்.
அப்படியே அப்புறம் அப்படியே அப்புறம் பாரு.
நான் இப்ப வந்து நான் கிராம ஒருமைப்பாட்டுக்கு தான் வரணும், நான் கட்சி ரீதிக்கு வரவே இல்லை.
இப்ப கிராம ஒருபாட்டு வர்றாங்க தான் நாங்க சொல்றது கேளு.
அப்ப நான் வந்து காசை கொடுத்து அழிச்சு விட்டு உட்காந்துருப்பேன், நீங்க சொல்றதை நான் கேட்கணுமா? அப்ப நீங்க என்ன பண்ணீங்க? காசு கொடுத்தாலும் அதை வாங்கி கொடுத்த ராதா நான் நேரம் வர சொல்லுங்க. என்கிட்ட கை நீட்டி வாங்கினாரு அவர், நேரம் வர சொல்லுங்க, நான் கேட்கறேன்.
யாருக்கு தெரியும் நீ யாருக்கு தெரியும் கொடுத்தாங்க?
யார் யாருக்கு தெரியும்? வாங்கினவங்க உயிரோட தானே இருக்காங்க.
ஆ, இருக்காங்க அவங்க.
வாங்கினவங்க உயிரோட தானே இருக்காங்க.
அங்க போய் கேளு, நீ தானே கொடுத்த கேளு.
நான் எப்படி கேட்க முடியும்? கிராம ஒருமைப்பாட்டுல நீங்க தான் இருக்கிறீங்க கமிட்டி ரீதியா.
நீ தானே சொல்ற, யாரை வச்சுட்டு கொடுத்தா நான் வாங்கி கொடுக்கறதுக்கு
யாரை வச்சு கொடுத்தீங்க? அந்த கிராமத்து அலுவலகம் முன்னூறு முன்னூறு அழைச்சிட்டு போய் சம்பளம் கொடுத்துட்டு கிராமத்து அலுவலகம் ரெண்டு அலுவலகம் தெரியாதா?
என்ன அப்படி பேச
விசேஷம் நீ பண்றது
போன கூட போன கூட தொடங்கிட்ட ஹலோ தொடங்கிட்டு போன கூட.
அதே மாதிரி இது நகா காக்காடு குடிக்கலன்னு போயிட்டாங்க, வேற கட்சி போயிட்டாங்க. இது வந்து கட்சி கட்சி தான், கட்சி
அவங்க மன உளைச்சல்னால போனாங்கன்னா ஏன் போனீங்க, ஏன் போனீங்க, ஏன் போனீங்க?
கட்சி தான்.
நானும் கேட்கிறேன். அப்ப யாரை வச்சு கொடுத்தா கொடுத்தா நீ வாங்கிக்க.
கொடுத்தனே வாங்கிட்டா யார் ராதா பார்க்கவே இல்லையா?
என்ன
ராதா பேச ராதா சம்பளம் வாங்கி கொடுக்கலையா? சம்பளம் வாங்கி கொடுக்கலையா? பேசுன காசு வாங்கி கொடுக்கலையா? அப்புறம் யார் வாங்கி கொடுத்தா? யார் வாங்கி கொடுத்தா?
ஏ இத பேசுறீங்க, பத்திரிக்கை அடிக்க பேசு.
யார் வாங்கி கொடுக்கல? அலுவலகம் வாங்கி கொடுக்கலையா? உங்களுக்கு தெரியா தெரியாதா?
வேற
எனக்கு அந்த மன உளைச்சல்ல வந்து நான் கண்டிப்பா இல்லைங்க, வேற ஒண்ணுமே கிடையாது.
நம்ம எதுக்கு எதவே காட்ட விடாது.
எதுக்கு எனக்கு அவங்க தானே பொறுப்பாளரா இருக்காங்க. அந்த மன உளைச்சல்ல தானே கட்சி வேணாம்னு போனேன்.
அதை பத்தி நாங்க ஒரு அவன் சொல்லி போயிடுவான். நாளைக்கு எப்படி இருந்தாலும் நான் செத்துருந்தா நீ வரணும், நீ நான் வரணும், நீ வரணும்.
இப்ப நீங்க எல்லாம் ஒரு ஐம்பதாயிரம் கொடுத்து ஏமாந்து போறீங்க. இப்ப நீங்க என்ன நினைப்பீங்க? இந்த கட்சியில இருந்து அவங்களுக்கு என்ன பண்ணி கொடுத்தாங்கன்னு தான் நினைப்பீங்க.
இது பண்ணாங்க. நெருங்கி எனக்கு எழுபத்தி ஒரு வயசாகுது. எழுபத்தி ஒரு வயசுல வந்து இந்த கட்சியில விட்டு நாங்கள் மாறினது தெரு போனது கிடையாது. இடையில சிபிஎம்முக்கு போய் ஒரு மூணு மாதம் நாங்கள் இருந்து பார்த்துட்டு இது நம்மளுக்கு லாய்க்கு கிடையாதுன்னு திருப்பி இதே கட்சிக்கு வந்துட்டாங்க.
அழுதுகிட்டு போல, குடும்ப பயந்தே போல.
நாங்களும் கட்சி தான் சோறு போடுன்னு சொல்லலை.
மாறுங்கிறது.
நம்மளோட இனம், நம்மளோட கட்டுப்பாடு, நம்மளோட கொள்கையில இருந்தோம்னாக்கா எதுக்குமே ஒரு நல்ல எண்ணம் தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
அந்த இனத்து கட்சிக்கு தான் நான் போயிருக்கேன்னு ஒழிஞ்சு நான் வந்து எனக்கு மன உளைச்சல்னாலதான் நான் போறேன்னு ஒழிஞ்சு அந்த கட்சியை விட்டு மற்றபடி என்னால வந்து நான் அவங்க ஏதோ பண்ணினதுனால போனதுனால நான் போகல.
இதுதான் இது சோறு நான் உனக்கு சோறு போடல, நீ எனக்கு சோறு போடல, நான் உனக்கு ஆக்கி போடல, நீ எனக்கு ஆக்கி போடல, ஒற்றுமையா இருக்கணும்.
எனக்கு வந்து நான் பண்ண நான் வந்து அது கிட்டத்தட்ட பத்து வருஷமா கட்சி உறுப்பினர் கார்டு வரையும் வாங்கி வச்சிருந்தேன்.
இதெல்லாம்
கட்சியில நான் இருந்தேன். எனக்காக அந்த கட்சி ரீதியா என்ன செயல்பட்டு கொடுத்தாங்க? நீங்க இருந்தானே கிராமத்துல உள்ள நீங்க வந்தீங்க.
எங்களுக்கு செஞ்சு கொடுத்தாங்கன்னா கட்சி எங்களுக்கு என்ன
ஆ? எனக்கு பிடிக்கல, நான் போயிட்டேன். எனக்கு ஒரு மன உளைச்சல் வந்துச்சு போயிட்டேன்.
சரி, ரைட்டு.
ஆஹ்
இல்ல, அது ரைட் சொல்றேன். இதே தமிழரம் வந்து என் இட பிரச்சனைக்கு என்கிட்ட காசு வாங்கிட்டாரு. நான் ஓப்பனா சொல்றேன், இன்னைக்கு தான் காசு வாங்கிட்டாரு. எனக்கு சப்போர்ட்டா ஊரு சப்போர்ட் தான் பேசிட்டு போனாரு. இந்த சங்கர் உட்காந்தாமல ஐரப்பா வீட்டுக்கிட்ட தான் கிராமம் என்ன முடிவுன்னு சொன்னாரு. என்கிட்ட ப- ப- பணம் வாங்கியிருக்காரு, இருபதாயிரம் ரூபா வாங்கினாரு இடத்துக்கு. என் இடத்துக்கு. நான் இப்ப இன்னைக்கு தான் சொல்றேன், இருபதாயிரம் வாங்கினா எனக்கு செஞ்சே கொடுக்கல. அன்னையில இருந்து எனக்கு அவருக்கு மோட்டிவ் வந்துட்டு அதுக்காக நான் வந்து முறைச்சுக்கிட்டா போன கட்சிக்கு எங்க அப்பா
சூர்யா
இல்ல
இருக்குன்னு. அதாவது நம்ம ஒரு விசேஷம் பண்ண போற, நீ எப்படி பேசணுமோ அது மாதிரி பேசணும்.
ஹலோ.
நீ வந்து பல அதெல்லாம் முடிஞ்சு போனது. அதெல்லாம் வந்து கல்றோம்னா இன்னும் நிறைய போவோம். நான் செஞ்சேன் நீ செஞ்சேன்னு.
நான் என்னோட விஷயம் நான் ரெண்டே ரெண்டு சொல்றேன்னா, உங்க விஷயத்த நான் சொல்லிட்டீங்க, என் விஷயத்த நான் சொல்றேன்.
அவ்வளவு.
நான் கிராம ரீதியா பத்திரிக்கை அடிக்கிறதுல கட்சி உங்க க- கம்யூனிஸ்ட் கட்சி பொறுப்பாளர் போட்டு நான் பத்திரிக்கை அடிக்கிறேன், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா எனக்கு வர வேண்டியவங்க வருவாங்க. அதை நீங்க வரக்கூடாதுன்னு சொல்றதுக்கு எந்த இது கிடையாது.
அது நான் நான் சொல்லிட்டு அதாவது நாங்கள் கிராமம் முடிவு எங்க முடிவு என்னன்னா எல்லாரும் சேர்ந்து நாங்கள் பேசி இது வந்து இந்த வ- வளர்ந்த தமிழகமா அந்த கட்சி அந்த முடிவு போயிட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அதோட போயிடுது. எங்களுக்கு தோல்வி கொடுத்தாரு. நாங்கள் வந்தேன் உனக்கு பத்து வேணுமா?
ஆ
பணம் நான் போட்டுக்கேனா ஆயிரம் ரூபாய் எனக்கு போட்டுக்க நான் பணம் கொடுப்பேன்.
ஆ.
ஆமா.
சரி, அது எப்படி சொந்த பந்தத்து பேரே போடக்கூடாதுன்னு சொல்றதுக்கு நீங்க எப்படி சொல்றீங்க?
நம்ம ஊருக்குள்ள யாரும் போடக்கூடாது.
அது எப்படி நீங்க சொல்றீங்க?
ஆ போட்டுன்னா அந்த அந்த ஆளு வந்து கட்சியில எல்லாரும்
இன்னைக்கு நான் செஞ்சிருக்கேன் இருபதாயிரம் ரூபாய், சின்ன வீட்டுல பெரிய வீட்டுல நீங்க வாங்கி தந்துருவீங்களா? வாங்கி தரீங்களா? கிராமம் ஒத்துக்கிறீங்களா?
அதான் ஒத்துக்கிறோமே, அவங்க அவங்க கொடுப்பாங்க.
வாங்கி தரீங்களா? வாங்கி தரீங்களா? அவங்க அவங்க கொடுப்பாங்க.
அவங்க எனக்கு ரோதம் இருக்குல்ல, எனக்கு ரோதம் இருக்குல்ல, எல்லாம் கொடுப்பாங்க.
உங்க பேச்ச நம்பி நான் போக முடியாது. உங்க பேச்ச நம்பி நான் போக முடியாது. இப்ப நான் கிட்டத்தட்ட ஐயாயிரம் பத்தாயிரம் செஞ்சு வச்சிருக்கேன்.
பாஸ்கர் கல்யாணத்துக்கு நாங்க போகல.
ஐயாயிரம் பத்தாயிரம் செஞ்சு வச்சிருக்கேன். வாங்கி தரீங்களா கிராமம்?
இருப்பா பாஸ்கர் கல்யாணத்துக்கு அவன் கல்யாணம் பண்றதுக்கு ரவியே போகல.
அது எப்படி என் சொந்த பந்தத்து பேரை வந்து நீங்க போடக்கூடாதுன்னு சொல்றதுக்கு
நான் தம்பிய
நீ நான் என்ன சொல்றேன், நீ
நீங்க என்ன இருக்கு? உங்க கிராம பொறுப்புல பிரைவேட் மனுஷன் பேர் போட வேணாம்னு சொல்லிட்டீங்க, நான் ஒத்துக்கிறேன். என் சொந்த பந்தத்து பேர் போட வேணாம்னு சொல்றதுக்கு நீங்க சொல்றதுக்கு நான் ஒத்துக்க முடியாது.
அது போத உள்ளுக்குள்ள இங்க போடாதா, சொந்தம் எங்க போகலாம்?
அது எப்படி எங்க இருந்து வந்துச்சு இது?
சொந்தம் இங்க இங்க இருக்கு. நீ தான் கட்டை விட்டு போயிட்ட, அப்புறம் எப்படி சொந்தம் வரும்?
எப்படி அப்ப நீ நான் உங்க பேரெல்லாம் போட போறது கிடையாது. ஏன் எனக்கு சொந்தக்காரங்களே இல்லையா?
இந்த யாரும் இல்லைங்கிற நானும் சொந்தம் தான், நானும் சொந்தம் தான், அத்தமும் சொந்தம் தான்.
ஏன் என்ன சொ- நீ சொந்தமே இல்லைங்கிறனா நீ ஏன் இப்படி சொல்லிக்கிறீங்க?
நீ கட்டை விட்டு வேற கட்சி போயிட்டா அப்புறம் எப்படி சொந்தம் வரும் சொல்லு.
இது என்ன சொந்தக்காரங்க பேரெல்லாம் போட வேண்டாம்னு சொல்றதுக்கு எந்த இடத்து எந்த உரிமையில சொல்றீங்க? எந்த உரிமையில சொல்றீங்கன்னு?
நியாயம் இல்லை.
சரி, நீங்க சொல்ல வேண்டிய இடத்துல சொல்லுங்க. இதெல்லாம் நான் ஒண்ணும் பேசல, நான் பேச விரும்பல.
சரி சூர்யா, நான் சொல்றேன் நான் சொல்றேன்.
நீங்க சொல்ல வேண்டிய இடத்துல என் சொந்தக்காரவங்க பேரும் போடக்கூடாது.
இல்ல இல்ல, நீ ஆஹ் நீ சொந்தக்காரங்க பேரே போட்டுக்க. நீ ஆ.
இல்ல இல்ல, நீங்க சொல்ல வேண்டிய இடத்துல சொல்லுங்க. என் சொந்தக்காரவங்க பேரும் போடக்கூடாது, ஊர்ல உள்ளவங்க யாருக்கும் போடக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்க. நீங்க எங்கெங்க சொல்லணுமோ அங்க சொல்லுவீங்க. ஆஹ் அதோட நிப்பாட்டிங்க. ஏ வாடா.